Good bad ugly படத்தில் அஜித் மகனாக நடிக்க மறுத்த ஹீரோ யார் தெரியுமா? தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் அஜித்குமார் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம் குட் பேட் அக்லி. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இப்படத்தை இயக்க மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் தயாரித்திருந்தனர். பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவான இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்திருந்தார். இதுவரை உலகளவில் ரூபாய் 199 கோடிக்கு மேல் இப்படம் வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இறுதி வசூல் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படத்தில் அஜித்தின் மகனாக கார்த்திகேய தேவ் என்கிற நடிகர் நடித்திருந்தார். சலார் படத்தில் நடித்து பிரபலமான இவருக்கு குட் பேட் அக்லி படத்தில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த கதாபாத்திரத்தில் முதல் முதலில் நடிக்க இருந்த மலையாள சென்சேஷனல் நடிகர் நஸ்லன் தானாம். பிரேமலு படத்தின் மூலம் பிரபலமானவர் இவர். குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துக்கு மகனாக நடிக்க முதன் முதலில் இவரை தான் படக்குழு அணுகியுள்ளனர். ஆனால் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக இவரால் நடிக்க முடியாமல் போய்விட்டதாம். அஜித்தின் மகனாக கிடைத்த வாய்ப்பை இவர் தவற விட்டுவிட்டார்.